Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ ஈக்விட்டாஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் நம்ம பார்க்க போகிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 101ன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 83 ரூபா 50 பைசான்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வித்தின் the theoretical லிமிட்டில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 16 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 12 பேர் பை சொல்லியிருக்காங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்காங்க. Financial performances, quarterly financial performances நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க net profit year on year, அதாவது வந்து quarterly net profit year on year June மாதம் 2023 ஜூன் 2024ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 86.5% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 19.9% குறைஞ்சிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு 24 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு 175 180 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால 1.8ங்கிறது இருந்த இபிஎஸ் லெவல் இப்போ வந்து 0.2 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. சரி, இப்போ இவங்களுடைய ஜிபிஏ அண்டு என்ஐஎம் எவ்வளோ இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஜிபிஏ வந்து 2.61 இருக்குது. லெஸ் தென் 3ங்கிறது இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ், ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த பேங்க்குக்கு. அதே மாதிரி என்பிஏ வந்து 1.17 இருக்குது. இதுவும் ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆனால் 1க்கு கீழே இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம் தான். என்ஐஎம் வந்து 6.8 இருக்குது. இதுவும் வந்து நான் ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த பேங்க்குக்கு. ஏன்னா மிச்ச பேங்க்கு நேஷனலைஸ்டு பேங்க்கை நம்ம கம்பேர் பண்ணும்போது அவங்க 3 4ங்கிற ரேஞ்சு, 2 3 4ங்கிற ரேஞ்சில் இருக்கும்போது ப்ரைவேட் பேங்க்கான இது 6.8ங்கிற போது இதுவும் இவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். இப்போ இவங்களுடைய எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னாக்க, எம்எஃப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 0.22% ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்கை 0.15% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இப்போ இதோடைய ரேஞ்ச் வந்து எங்கே வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க 104லேருந்து 57க்கான வாய்ப்புகள் இருக்குது. 104 இல்லாட்டி 107லேருந்து அதை 54க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவன் வந்து 82 ரூபா 50 பைசா ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். 89 உடச்சிட்டு 71 இல்லாட்டி 73 வரைக்கும் வரலாம். அப்போ அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு இவன் திருப்பி போகும்போது இதே தான் 90, 91, 104, 107ங்கிற லெவலில் தான் இவங்க ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த செகண்ட் குவார்ட்டருடைய லெவல் வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னா, இதை மாதிரி சொதப்பினாங்கன்னாக்கா கீழே அடித்து கீழே இறக்கி விட்டுருவாங்க.
பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய இபிஎஸோட டிடிஎம் செகண்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் டிடிஎம் 1.4 நம்மளுடைய கால்குலேஷனில் வருது. அந்த 1.4 போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ப்ரைஸ் ப்ரொஜெக்ஷன்ஸ் 106 உடைக்கும் போது இவங்க 131லேருந்து 149க்கான சான்சஸ் இருக்குங்கிறது நமக்கு குறிக்காட்டுது. இது நமக்கு வந்து கிடைக்கிறது ஆன்சர். அதனால நம்ம வந்து செகண்ட் குவார்ட்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட்டை வச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த தகவல்களை நம்மளுடைய சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 73க்கு பதிலாக 74 கிட்டக்க வந்து 74 ஆமாம் அந்த ரேஞ்சில் வந்து இவங்க வந்து சப்போர்ட் எடுத்து மேலே போகிறாங்க. இதே அப் ட்ரெண்ட் வந்து இவங்களுக்கு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க 89 to 92க்கான சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுத்துக்குமான ஒரு மிட் பாயிண்ட்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 18னாக்க 9னா 80, 80 வந்து 80 தான் இப்போ இருக்க. இப்போவே வந்து 83 80 உடச்சிட்டான். இது அப்படியே மேலே 83 உடச்சி இவன் போகிறான்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 89லேருந்து 92, அதுக்கு அடுத்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 104லேருந்து 107, இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் 96 இருக்குது. இப்போ இவன் 107 உடைச்சான்னா தேர்ட் ரெசிஸ்டன்ஸாக 113 to 115 இருக்குது. செகண்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட்டு நல்லா சொதப்பாமல் நல்லா எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 131லேருந்து 134, 146 to 149க்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டை நம்ம ஃபீட் பண்ணும்போது இதுலேயே வந்து ஏதாவது வந்து ப்ரைஸில் சேஞ்சஸ் இருக்குன்னாக்க நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ சப்போஸ் இவன் வந்து மேலே இப்படி ஏறாமல் இந்த 83 உடைக்காமல் கீழே இறங்கினான்னா 71 to 73, அதுக்கும் கீழே இறங்குறான்னா 63லேருந்து 63ல் ஒரு சப்போர்ட் எடுக்கலாம். கீழே அதுக்கும் கீழே இறங்குனா 56 to 58. சரி, இப்போ இதில் நம்ம இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, டெக்னிக்கலாக வந்து பார்த்தோம்னா இது வந்து டே சார்ட்டில் வந்து டே டைம் ஃப்ரேமில் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அதனால இப்போ இந்த இடத்துல வந்து மீன் மண்டை ஃபார்ம் ஆகுது. இவன் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த லிமிட்டில் வந்து இந்த பொசிஷனை வந்து ஹை பொசிஷன், அந்த ஃப்ரேமோட ஹை பொசிஷன், ஸ்ட்ரக்சரோட ஹை பொசிஷனுக்கு வந்துட்டு திருப்பி எடுக்கலாம், கீழே வந்து சப்போர்ட் லெவலை நோக்கி வரலாம். அதனால இந்த பேத்துக்குள்ளே இந்த இதுக்குள்ளேயே இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளேயே இவன் வந்து இதுக்குள்ளேயே ஃப்ரேம்குள்ளேயே இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒவ்வொரு ஸ்டேஜாக இறங்கிட்டு தான் இருக்கும். இப்போ எப்படி 104 to 107 அவன் கரெக்டாக கீழே இறங்கினானா அப்போ அவன் 89 to 92ஓட இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் லெவலோட இவன் திருப்பி கீழே சப்போர்ட் எடுக்கிறானாங்கிறதையும் நம்ம வந்து பார்த்து புரிதலுக்கு எடுத்துக்கணும். சப்போஸ் இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் 96க்கு வந்துட்டு திருப்பி 92க்கு வந்துட்டு இந்த மீன் மண்டையவே ஸ்ட்ரக்சரை உடச்சி மேலே ஏறலாம். அதுக்கு சாதகமான சூழலும் அதுக்கு ஏற்ற மாதிரியான இவங்களுக்கான result EPS result, quarterly EPS ரிசல்ட்டும் வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த 96 வரைக்கும் போயிட்டு 92ல் திருப்பி சப்போர்ட் 89லேயோ 92லேயோ சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே மேலே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனிவே இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த நமக்கு வந்திருக்கக்கூடிய வேல்யூஸை மார்க் பண்ணிக்குவோம். இவன் 83 உடைச்சான்னா 89 to 92 ஒரு பாயிண்ட் நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதுக்கு அடுத்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நான் 104 to 107, நடுவில் மிட் பாயிண்ட் 96 இருக்குது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நான் 113 to 115, செகண்ட் குவார்ட்டரில் நல்ல அதிரி புதிரியாக பாசிட்டிவான ரிசல்ட் வருதுன்னா இவன் 131லேருந்து 149க்கான சான்சஸ் இருக்குது. மாறா இவன் வந்து கீழே நான் கீழே அட்ஜஸ்ட் ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னாக்க 71 to 73 அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஆல்ரெடி அவன் அந்த லெவலுக்குள்ள 74 கிட்டக்க வந்திருக்கிறான். இப்போ 71 உடைச்சான்னாக்கா 63 செகண்ட் சப்போர்ட் லெவலாகவும் 56 to 58 third support லெவலாகவும் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.